ஹாய் காய்ஸ், நான் பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு வேறு சொல் அறிதல் அப்படின்ற டாப்பிக்கில் இருந்துட்டு வேறு சொல்லோட வினையடி மட்டும் ஒரு ஹண்ட்ரட் இருக்குது. இது சும்மா ஒரே ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸ்லோவாக தான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வினைமுற்று, அப்புறம் வினையால் அணையும் பெயர் எல்லாமே இருக்குது. வினையெச்சம், பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், பெயரெச்சத்தின் வகைகள், இது எல்லாமே இருக்குது. எல்லாம் ஒன் பை ஒன்று பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வேறு சொல்ல வினைமுற்று என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? வினைமுற்று செய் செய்தால் செய்தான் வரும், வா வந்தான், திகழ் திகழ்கின்றது, கலந்து கொள் கலந்து கொண்டாள், பேசு பேசுகின்றன, செல் செல்கின்ற சென்கின்றன, திருந்து திருந்தினான், தா தந்தான், க கான் கண்டேன், பெறு பெற்றான், நீந்து நீந்தினான், பாடு பாடினான், கொடு கொடுத்தான், குமை குமைந்தான், பாய் பாய் பாய்வன, இரு இருக்கின்றது, வை வைத்தாள், கொள் கொள்ளும், போ போகிறான், விடு விடாதே, தள்ளு தள்ளினான், காட்டு காட்டினான், போடு போடாதே. அது வந்து ஏவல், ஓகேங்களா? ஏவல் வினைமுற்று. மாற்று மாற்றுமின் ஏவல் வினைமுற்று. எழுது எழுதினோம். பரப்பு பரப்புமின் ஏவல் வினைமுற்று. அறை அறைந்தனன். விளை விளைய விளைவது. பூ பூக்கும். கோ கொத்தன். ஓம்பு ஓம்புவார். இணை இணைக்கின்றது இணைக்கின்றன. போக்கு போக்குக. இது வந்து வேங்கோல், ஓகேங்களா? வேங்கோல் வினைமுற்று. உடை உடையவர். பொலி பொலிக்கும். சொல் சொன்னால். உரை உரைத்தான். செலுத்து செலுத்தினான் செலுத்தினோம். ஏறு ஏறியது. விரும்பு விரும்பினான். வா வருகை வருக வேங்கோல் வினைமுற்று. தனி தணிந்தது. ஆடு ஆடுக வேங்கோல் வினைமுற்று. அறி அறியேன். மேய் மேயும். வீழ் வீழ்ந்தாள். களி கழித்தோம். களை களைந்தோம். ஈட்டு ஈட்டினான். குறுகு குறுகினான். புகு புக்கான். கொணர் கொணர்ந்தேன். முடுகு முடுகினான். நில் நின்றார். நேர் நேர்வான். காய் காய்ந்தார். திண்டு தீண்டு தீண்டிற்று ஒன்றன்பால் வினைமுற்று. செய் செய்க வேங்கோல் வினைமுற்று. நிகழ் நிகழ் நிகழ்த்தனர். விளம்பு விளம்பினன். தெளி தெளிந்தோர். பற்று பற்றிலேன். கல் கற்றான். பிளிறு பிளிறியது. அடக்கு அடக்கினான். பெறு பெற்றாள். குதி குதித்தன. படி படித்தான். வாழ் வாழ்க வேங்கோல் வினைமுற்று. பிற பிறந்தார்.
தோன்று தோன்றுவார், அறி அறிகுவார், தீண்டு தீண்டினார், கடவு கட கடவினார், தூய் துய்ப்பேன், துஞ்சு துஞ்சான். இதான் வேங்கோல் வினைமுற்று. நெக்ஸ்ட்டு வினையெச்சம் பார்க்கலாம். வேறு சொல்லிலிருந்து வினையெச்சம். ஓகேங்களா? செய் செய்து, எய்து செய் எய்தி, வே வெந்து, வெம்பு வெம்பி, தொடு தொட்டு, இறைஞ்சு இறைஞ்சி, வேண்டு வேண்டி, சரி சரிந்து, மலை மலைந்து, பாடு பா பாடி, கொடு கொடுத்து, மறை மறைந்து, பார் பார்த்து, தா தந்து, பதி பதிந்து, ஒளி ஒளித்து, வரை வரைந்து, நட நடந்து, போற்று போற்றி, நோக்கு நோக்கி, நுனி நுனித்து, புணர் புணர்ந்து, ஆக்கு ஆக்கி, தளர் தளர்ந்து, தேர் தேர்ந்து, பொருந்து பொருந்தி, இந்த நிமிர் நிமிர்ந்து, வணங்கு வணங்கி, நொ நொந்து, உண் உண்டு, செறி செறிந்து, பாய் பாய்ந்து, இர இறந்து, சொல் சொல்லி, நல்கு நல்கி, விளக்கு விளக்கு விளக்கி, சிர சிறந்து, விழு விழுந்து, வழங்கு வழங்கி, உலர் உலர்ந்து, கட கடந்து, ஓடு ஓடி, இழை இழைத்து, வா வந்து, படி படித்து, அறி அறிந்து. இதில் என்னது? வினையெச்சம். ஓகேங்களா? இது வந்துட்டு வினையெச்சம் என்னது? ஒன்று ஈல முடியும், இல்லைன்னா தூள முடியும். ஓகேங்களா? ஒன்று ஈல முடியும்னா ஊல முடியும். இதான் என்னது? வினையெச்சம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வினையால் பேர் என்னென்னு பார்க்கலாம். கொடு கொடுத்தோர், சொல் சொன்னோர், உணர் உணர்ந்தோர், அறி அறிவார், கல் கல்லாதவர், மகிழ் மகிழ்ந்தோர், வா வந்தவர், பொறு பொறுத்தவர் பொறுத்தார், பாடு பாடியவர், படி படித்தவர், கேள் கேட்டவர் அல்லது கே அல்லது கேள்வினான், எய்து எய்துவர், ஈட்டு ஈட்டியவர், பெறு பெற்று பெற்றார், சூழ் சூழ்வார், காண் கண்டவர், ஆள் ஆள்வார், அகல் அகல்வார், இகல் இகழ்வார், ஒறு ஒறுத்தார், செய் செய்தாரை, இர இறந்தார், துறு துறந்தார், சொல் சொன்னார், வாடு வாட்டான், சார் சார்ந்தவர், பற்று பற்றுவான், அஞ்சு அஞ்சான், மேற்கோள் மேற்கொள்பவர், ஆற்று ஆற்றுவார், மறை மாற்றார், பார் பார்த்தவர். இதான் என்னதான்? வினையால் அணையும் பெயர். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு வேறு சொல்லில் பெயரெச்சம் பார்க்கலாம்.
விரி விரித்த பருகு பருகிய மன்னு மன்னிய கொள் கொண்ட ஓங்கு ஓங்கிய ஆழ் ஆழ்ந்த காண் கண்ட சிரி சிரித்த படி படித்த தடு தடுத்த பொறி பொறித்த பொலி பொலிந்த பொலிந்த கேள் கேட்ட வடி வடித்த கிளர் கிளர்ந்த. மயங்கு மயங்கிய பேசு பேசிய உண் உண்ட இரு இருந்த சீர் சிர சீர்த்த மலர் மலர்ந்த நிறை நிறைந்த அணை அணைந்த புரி புரிந்த முதிர் முதிர்ந்த உறு உற்ற படர் படர்ந்த பூண் பூண்ட அடை அடைந்த ப பாடு பாடிய. இதை வந்து எனது பெயரெச்சம். இன்னும் இருக்கு. இனி இனித்த தவறு தவறிய பெய் பெய்த ஆய் ஆய்ந்த தேய் தேய்ந்த காய் காய்ந்த பகர் பகர்ந்த விய வியந்த வா வந்த செய் செய்த கேள் கேட்ட உரை உரைத்த கல் கற்ற அடக்கு அடங்கிய பெறு பெற்ற நட நடந்த செய் செய்த ஓடு ஓடிய செல் சென்ற கொடு கொடுத்த. இந்த மாதிரி ஆ ஆன்ற சவுண்டில் முடிஞ்சது என்னதான் பெயரெச்சங்கள். ஓகேங்களா? பெயரெச்சம் வகைகள் பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்குங்க இல்லையா? ஈறுக்கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், பெயரெச்ச தொடர் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? எதிர்மறை பெயரெச்சம். பெயர்ச்சொல்லின் வகைகள் பார்க்கலாம். சரிங்களா? குற்றமிலா, சிந்தாமணி, அழியா வனப்பு, ஒழியா வனப்பு. இது மாதிரி ஆ ஆன்ற சவுண்டில் முடிஞ்ச என்னதான் ஈறுக்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? ஆடும் கிளை, இது வந்து பெயரெச்ச தொடர். ஓகேங்களா? அப்புறம் வந்து அமையா அப்படின்னு என்னது? ஆ சொல்லு. தவிர்க்க ஓனா, தாவா, இதில் என்னதான் ஈறுக்கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நெக்ஸ்ட் வந்துட்டு பூவாது காய்க்கும் மூவாது மூத்தோர் அப்படின்னு என்னதான் அது மாதிரி ஆ ஆன்ற சவுண்டை முடிஞ்சு அது எதிர்மையாக எதிர்மறை என்னதான் எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? நல்ல புத்தகம். இதை பற்றி காலம் பெயர் வந்து குறிக்க குறி வராமல் தான் குறிப்பு பெயரெச்சம். அரைய அரிய மலர், இந்த மாதிரி அந்த காலம் வந்து காட்டல, அதான் தான் குறிப்பு பெயரெச்சம். ஓகேங்களா? வாரா ஒன்றன், மீளா துயர், எழுதா கவிதை, இதில் என்னதான் ஈறுக்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். நெக்ஸ்ட் வந்து எழுதிய கடிதம். இது மூன்று காலம்லேயும் தெளிவாக காட்டுது. எழுதிய கடிதம், எழுதும் கடிதம் மாதிரி காலம் காட்டுது. இது வந்து இதில் இருந்த காலத்தில் மட்டும் தெரிநிலை பெயரெச்சம். சிறிய கடிதம் என்னது காலம் காட்டல, குறிப்பு பெயரெச்சம். இழிந்த பிறப்பு, அது என்னது இறந்த காலத்தை குறிக்கிறது, தெரிநிலை பெயரெச்சம். கூவா குயில், தீரா காதலன், செலவொழியா வழி, பொய்யா விளக்கம், வாரா பொருளாக்கம், இதெல்லாம் ஈர்க்கட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
இது மாதிரி நிறைய எதிர்மறை இருக்கு பாருங்க. மீளா ஆள், தோரா கீரன், கேளா தகையவே, குறையா வன்கண், துய்வா விடம், பொல்லா காட்சி, கொல்லா நலத்தன், சொல்லா நலத்தது, கல்லா ஒருவர்க்கு.
ஏய் கேளு கொண்டா.
இது மாதிரி ஆ ஆன்ற சவுண்ட் முடிச்சு என்னதான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
மூஞ்சில கருப்பா போகுது, போ.
கேட்ட பாட்டு இறந்த கால பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம்னு வரலாம். ஓகேங்களா? புதிய பாடம் குறிப்பு பெயரெச்சம். காலம் க காட்டல. அழகிய கவிதை குறிப்பு பெயரெச்சம். படித்த மாணவன் இறந்த காலம் தெரிநிலை பெயரெச்சம். வருகின்ற பையன் நிகழ்காலம் பெயரெச்சம். வரும் வண்டி எதிர்கால பெயரெச்சம். சென்ற சிறுவன் இறந்த கால பெயரெச்சம். பெய்த மழை எதிர்மறை பெயரெச்சம்.
நீ ஆப்பிள் சொல்லுங்க, நான் அடிக்கிறேன்.
பெய்யாத மழை எதிர்மறை பெயரெச்சம்.
நீ ஆப்பிள் சொல்லிட்ட சொல்லு.
சொல்லாத சொல் எதிர்மறை பெயரெச்சம். நல்ல பையன் குறிப்பு பெயரெச்சம்.
போயிட்டு வா.
காலம் காட்டல. வந்த குழந்தை இறந்த கால பெயரெச்சம்.
ஆ, தாத்தா என்ன சொன்னார்? என்ன
செல்லா காசு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கேளா செவி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெரிய பையன் காலம் காட்டுறதுனால குறிப்பு பெயரெச்சம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேறு சொல்லேருந்து பெயரெச்சம், வினையெச்சம், வினையாலணையும் பெயர்,
இந்தா பேசு பேசு பேசுன்னு தான் ஃபோன் பண்ண சொல்ற.
அப்புறமேட்டுக்கு என்னதான் வினைமுற்று, இந்த எல்லாமே நம்ம வந்து என்னது பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் டாபிக் வந்துட்டு பார்க்கலாம். Thank you friends.
படிக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்கிறா.